வணக்கம் மக்களே, the Hindian spoken spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். லே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினைச்சொல் லே, take னு அர்த்தங்க. தமிழில் எடுத்தல். இந்த வார்த்தை எப்படி present இல் கொஷின் கேட்கலான்னு பாருங்கள். நீங்கள் அங்கேருந்து என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ present இல் கேட்குறீங்க ஒருத்தரை பார்த்து, ஆப் உதர் சே கியா லேத்தே ஹைன், ஆப் உதர் சே கியா லேத்தே. அப்போ உதர் சேனா அங்கிறதுன்னு அர்த்தங்க. அடுத்து, அவர் அடிக்கடி ஏன் லீவ் எடுக்கிறாரு, அவங்க அடிக்கடி ஏன் லீவ் எடுக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா, ஓ அக்ஷர் கியோ சுட்டி லேத்தே ஹேன். இங்கே அக்ஷர்னா அடிக்கடி, சுட்டினா லீவுங்க. ஓ அக்ஷர் கியோ சுட்டி லேத்தே ஹேன் அப்படின்னு கேட்கணும். இவர் அடிக்கடி லீவ் எடுக்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்கணும்னா, ஏ அக்ஷர் கியோ சுட்டி லேத்தே ஹேன், ஏ அக்ஷர் கியோ சுட்டி லேத்தே ஹேன். சரி, நீ அங்கேருந்து என்ன எடுக்கிறன்னு ஒருத்தர் கேள்வி கேட்கணும். நீ அங்கேருந்து என்ன எடுக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா, தும் உதர் சே கியா லேத்தே ஓ, தூ உதர் சே கியா லேத்தே ஓ அப்படின்னு கேள்வி கேட்கணுங்க. ஹிந்தியில் பேச பேச தாங்க பேச்சு வரும். ஸோ கண்டிப்பாக பேசுங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள்.